பிரசவத்துக்கு இலவசம். இது ஆட்டோல மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம Tiruvannamalai arunai Medical College ஹாஸ்பிட்டல்லையும் தான். ஆமாங்க, இப்போ நம்ம Tiruvannamalai அருணை ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் ஃப்ரீயாக பிரசவத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் மூலமா வழங்கக்கூடிய ரூபாய் பதினெட்டாயிரம் உதவித்தொகையும் இங்க கொடுக்கறாங்க. அதோட அருணை ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெறும் பெண்களுக்கு மாதம் மாதம் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி சீர்வரிசை பொருட்களை இலவசமா கொடுத்துட்டு வராங்க.
வணக்கம், நான் இங்கே அருணை மெடிக்கல் காலேஜில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்தால் நம்மளுக்கு ஃபுல்லாக பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இங்கே எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அதுவும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டும் நல்லா பார்க்குறாங்க. நம்மளுக்கு ஆல் டைம் டாக்டர்ஸ் அவைலபிள் இருக்காங்க.
சூப்பராக கவனிக்கிறாங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே அங்கே ஃப்ரீ தான் எங்களுக்கு.
இந்த வளைகாப்பு விழா ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க. எயிட்டீன் தௌசண்ட் எங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க எல்லா கர்ப்பிணி பெண்களுக்கும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டும் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே இங்கே தான் பார்த்துட்ருக்கோம்.
கர்ப்பிணிகளுக்கு இலவச பிரசவம் பார்க்கப்படும் என்று அருணை மருத்துவக் கல்லூரியில் ஒரு மாத காலமாக இந்த ஸ்கீமானது வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஐம்பத்தோரு டெலிவரி நடந்திருக்கு. ஐம்பத்தோரு தாய் சேய் மிகவும் நலமாக உள்ளனர்.
ஸோ ப்ரெக்னென்சி லேடிஸ் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
Arunai Medical College and Hospital, Tiruvannamalai.